ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதினாலாவது நாள் நல்லபடியாகவே முடிச்சிட்டேன். இந்த ரெண்டு வாரம் எப்படி போச்சுன்னே தெரியல. முடிக்க முடியுமான்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் நல்லபடியாகவே முடிச்சிட்டேன். இந்த இருபத்தோரு நாளில் பதினாலு நாள் வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். அதுக்கு நான் முதல்ல கடவுளுக்கு நன்றி செலுத்திக்கிறேங்க. கடவுள் கிருபை இல்லைன்னா இதை நம்மளால் முடிக்கவே முடியாது. ஏன்னா காலையில் எழுந்திருக்கும் போது அந்த சோம்பல்லேருந்து சோம்பேறித்தனத்துலேருந்து தான் சுறுசுறுப்போடு எழுந்து வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ரொம்பவே நல்லபடியாக முடிச்சிட்டேன். நிலைவாசலில் விளக்கு ஏற்றின பிறகு தாங்க உள்ளே விளக்கு ஏற்றுனோம். நிலைவாசலில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி அங்கே ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுருந்தேங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளேயும் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி பால் தாங்க வச்சுருந்தேன். என்ன பிரசாதம் செய்ய போகிறோன்னு முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக அந்த டைமுக்குள்ளே முடிச்சிடலாம். அதே மாதிரி இன்றைக்கி குத்து விளக்குக்கு பதிலாக குபேர விளக்கு ஏற்றிருக்கேன். ரொம்ப நாளாக ஆசைங்க குபேர விளக்கு வாங்கணும்னு. ரெண்டு விளக்காக வாங்கிட்டு வந்தேன். அதுதான் எங்கள் வீட்டில் பழக்கம். எப் விளக்கு வாங்கும்போது ரெண்டாக தான் வாங்குவோம். குபேர விளக்கும் ஏற்றி இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டேன். ரொம்பவும் நிறைவாக இருந்தது. என்னுடைய பூஜை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.